குருபியோ நமக. Astro Viruksham சேனலில் பயணிக்கும் அனைத்து நல் உள்ளங்களுக்கும் அடியனின் வணக்கம். நாம இன்னைக்கு பார்க்க போற டாபிக் அப்படின்னு பார்க்கும்போது புத்திர தோஷம், புத்திர சோகம், இது வந்து என்ன வித்தியாசம் அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் பார்க்கணும். புத்திர சோகம் அப்படிங்கிறது வந்து புத்திரர்கள் பிறந்து இல்லாம போறது, இல்ல புத்திரர்களை பிறக்காம போகிறது. புத்திர தோஷம் அப்படிங்கிறது வந்து புத்திரர்கள் பிறந்து அவங்களால ஒரு சில கஷ்டங்கள் அனுபவிக்கிறது அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடு. இது வந்து குழந்தை பிறந்ததுக்கு அப்புறமா தான் தெரியுமா அப்படிங்கிறது இல்லை. ஏன்னா திருமண பொருத்தம் பார்க்கும்போது ஐந்தாம் பாவகத்தை பார்க்கிறோம். ஆண் பெண் இருவருடைய ஐந்தாம் பாவகத்தை பார்க்கிறோம். ஒருத்தரோட ஐந்தாம் பாவகத்துக்கு இன்னொருத்தரோட ஐந்தாம் பாவகம் எப்படி இருக்கும்? ஒரு புத்திர சோகம் இருக்கு, புத்திர தோஷம் உள்ள ஜாதகம்னா அது இல்லாத ஜாதகத்தையே இணைப்போம், அஞ்சு உம் கிளியரா இருக்கான்னு பார்ப்போம், பாவகிரகங்கள் இல்லாம சேர்க்கலாம் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடுகள்ல நம்ம சேர்க்கிறோம். ஆனா இப்ப அதுக்கும் மீறி விதிவிலக்குகளா நமக்கு நடைபெற்றே தீரும் அப்படின்னு இருக்கிற ஒரு சில விதிவிலக்குகளான ஜாதகங்களை நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் ஒரு ஜாதக ஆய்வு. இதுல வந்து பாத்தீங்கன்னா தந்தைக்கு வந்து புத்திர ஆஹ் சோகம் இருக்கு, தா தாய்க்கு வந்து ஆஹ் புத்திர தோஷம் இல்லை. சோ அந்த குழந்தையோட தந்தையோட ஜாதகம் இன்னைக்கு பார்க்க போறோம். அது எப்படி நிகழ்கிறது அப்படிங்கிறத பார்க்க போறோம். அவருடைய டேட் ஆஃப் பர்த் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஒன்னு அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு, நேரம் பதினொன்னு முப்பது பிஎம், ஊர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அவினாஷி. இந்த ஜாதகரோட நிலைப்பாடு அப்படின்னு பார்க்கும்போது இவர் வந்து லக்னம் பிறந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகர லக்னம், ராசி அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கடக ராசி, நட்சத்திரம் புனர்பூசம் நாலாம் பாதம் அப்படின்னு சொல்லலாம். இவருடைய ஜாதக அமைப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா லக்னத்துல மாந்தி, ரெண்டாம் இடத்துல ஒன்றும் இல்லை, மூணுல குரு சூரியன், சாரி குரு ராகு. குரு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபத்தி ஏழு டிகிரி, ராகு வந்து பதினாலு டிகிரி, நாலுல வந்து சுக்கிரன், அஞ்சுல வந்து சூரியன், ஆறுல வந்து புதன் செவ்வாய், ஏழுல சந்திரன், ஒன்பதுல கேது, பதினொன்னுல சனி. இப்போ இதுல வந்து நம்ம என்ன பாக்குறோம் அப்படின்னா இவர் இவருடைய ஜாதகத்துல லக்னாதிபதி வந்து பதினொன்னாம் இடத்துக்கான இடத்துக்கு போயிட்டார் அப்படிங்கறதெல்லாம் ஓகே. ஆனாலும் நம்ம பாக்குறது வந்து புத்திர பாவகம் அப்படிங்கறதான் பார்க்க போறோம். இந்த புத்திர பாவகத்துல சூரியன் எந்த நிலையில இருந்தாலுமே ஒரு புத்திர தோஷத்தை கொடுக்கக்கூடிய நிலைமை தான் அப்படிங்கறது சொல்லலாம். சூரியன் ஹம் செவ்வாய், ராகு, கேது இவங்க நாலு பேர் இருந்தாலுமே பாவ கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சூரியன், செவ்வாய், சனி, ராகு, கேது இந்த ஐந்து கிரகங்களும் புத்திரதோஷத்தை கொடுக்கக்கூடிய ஆஹ் பாவ கிரகங்கள் அப்படின்னு சொல்லலாம். இதுல வந்து செவ்வாய் வந்து கொஞ்சமான பாதிப்பை கொடுக்கும். சூரியன் அது ஒரு நூறு பர்சன்ட் பாதிப்பை கொடுக்கும். உம் அடுத்தது பாத்தீங்கன்னா சனி வந்து ஆயிரம் பர்சன்ட் தோஷத்தை கொடுக்கும். ராகு வந்து பாத்தீங்கன்னா லட்சம் பர்சன்ட் தோஷத்தை கொடுக்கும். கேதுங்கிறது பத்து லட்சம் பர்சன்ட் தோஷத்தை கொடுக்கும் அப்படிங்கிறது நம்ம சொல்லலாம். சரி, இப்ப அந்த தோஷமுள்ள ஜாதகத்துல அவங்களுக்கு கேது அஞ்சாம் பாவத்துல இருக்கு, குழந்தை இல்லை அப்படிங்கிறது ஒரு நிலைப்பாடு இருக்கா அப்படின்னா இல்லை, அவங்களுக்கு குழந்தைகள் இருக்கும். அந்த குழந்தைங்களனால ஏதோ ஒரு சில பாதிப்புகளை அந்த பெற்றோர்கள் சந்திக்கிறார்கள் அப்படிங்கிறதான் இருக்கும். அதே போல அஞ்சாம் பாவத்துல சனி இருக்கு அப்படின்னா அவங்களுக்கு குழந்தை தாமதமா தான் கிடைக்குது. ஆஹ் அந்த குழந்தை வந்து ஒரு பேர் சொல்ற அளவுல இருக்கும். தாமதப்படுத்தி கொடுத்தா அந்த குழந்தை வந்து ரொம்ப நல்லா இருக்கு. மேரேஜ் ஆனோன்னு கொடுத்தாங்கன்னா அந்த குழந்தையில வந்து ஒரு சில பாதிப்புகளை சனி இருக்கிறவங்களுக்கு ஏற்படுத்துது அப்படிங்கிறது சொல்லலாம். ராகு கேது அப்படிங்கும்போது பாத்தீங்கன்னா அந்த ராகு கேதுக்கள் தான் தோஷங்கள் அதிகம் அப்படின்றது சொல்லலாம். இது வந்து சூரியன் அப்படின்னு இருக்கிறது ஐந்தாம் பாவாதிபதி எந்த நிலைப்பாட்டுல இருக்காரு, ஐந்தாம் பாவகம் எந்த நிலைப்பாட்டுல இருக்கு அப்படிங்கிறதையும் கணிக்கணும். அதுக்கான ஜாதகமும் நம்ம ஃபியூச்சர்ல போடலாம். இன்னைக்கு இருக்கிற ஜாதகம், இந்த ஜாதகத்துல பாத்தீங்கன்னா இன்னொரு முறை சொல்றேன், நோட் பண்ணிக்கிறதுனா நோட் பண்ணிக்கோங்க. முப்பத்தி ஒன்னு அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு பதினொன்னு முப்பது பிஎம் அவினாசி ஆண் ஜாதகம். இவரோடத வச்சு குழந்தை எந்த மாதிரி பிறக்கும் அப்படிங்கிறத நம்ம எடுக்க போறோம். ஃபர்ஸ்ட் வந்து மகர லக்னம், அஞ்சுல வந்து சூரியன் சொல்லியிருக்கேன். அஞ்சாம் அதிபதி சுக்கிரன் அஞ்சுக்கு பன்னெண்டான மேஷத்துல இருக்கார். அப்ப சுக்கிரன் ஏறின சாரம் அப்படின்னு பார்க்கும்போது பரணி நட்சத்திர சாரம். அப்போ முதல் குழந்தை அப்படிங்கும்போது ஒரு பெண் குழந்தை அப்படிங்கிறது தீர்மானமாகுது. ஏன்னா சுயசாரம் ஏறிட்டார், ஐந்தாம் பாவாதிபதி சுயசாரம் ஏறிட்டார், ஒரு பெண் குழந்தையை கொடுக்கக்கூடிய அமைப்பு அப்படின்னு சொல்லலாம். இரண்டாம் குழந்தை அப்படின்னு பார்க்கும்போது ரெண்டாம் குழந்தைக்கான பாவகம் அப்படின்னும் போது ஆஹ் உங்களுக்கு அஞ்சு ஏழாம் பாவகம் எடுத்துக்கலாம். ஏழாம் பாவகம் அப்படின்னு எடுக்கும்போது உங்களுக்கு ஏழாம் பாவாதிபதி சந்திரன் அங்கேயே ஆட்சி அப்படின்னு சொல்லலாம். அப்ப சந்திரன் அமர்ந்த சாரம் அப்படின்னு பாத்தீங்கன்னா குருவுடைய சாரமான புனர்பூசம். சந்திரன் அப்படிங்கும்போது பெண் வீடா இருந்தாலும் ஏழாம் பாவாதிபதியோட நிலைப்பாடு தான் அந்த குழந்தைய சொல்லும். அப்ப அஹ் குருவோட சாரம்ங்கிறதுனால ஒரு ஆண் குழந்தையை கொடுத்துருச்சு அப்படிங்கறத சொல்லலாம். அந்த ஆண் குழந்தையை கொடுத்துருச்சு அப்படின்னு சொல்லலாம். அப்ப சூரியன் என்ன அங்க வேலை பார்க்கிறாரு அஞ்சாம் இடத்துல அப்படிங்கும்போது அவருடைய ஒரு வித தோஷங்களையும் கொடுக்கணும் இல்லையா? அப்போ அந்த சூரியன் அப்படிங்கிறது காலபுருஷனுக்கு இரண்டாவது இடத்துல இருக்கு. காலபுருஷனுக்கு இரண்டாவது இடத்துல சூரியன் வந்து சந்திரனோட சாரம் வாங்கி இருக்கார். அப்போ அந்த ஒரு ஆண் குழந்தையை கொடுத்துட்டு அதுக்கான ஒரு பாதிப்புகளையும் கொடுத்துருச்சு அப்படின்னு சொல்லலாம். என்ன விதமான பாதிப்புகள்? அப்ப அஞ்சுக்கு ரெண்டாம் இடமான ஹம் ஆயுள் ஸ்தானம், குழந்தையோட ஆயுள் ஸ்தானத்தை பார்க்கணும். அந்த குழந்தையோட ஆயுள் ஸ்தானம் அப்படிங்கிற இடத்துல பாத்தீங்கன்னா உங்களுக்கு புதன் சுக்கிரன் இருக்காங்க. சோ அந்த குழந்தைக்கு மூணாவது இடத்துலயும் உங்களுக்கு வந்து கேது இருக்கும். ஏழுக்கு மூணாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல கேதுவும் இருக்கும். அப்ப அந்த கேது வந்து அஸ்த நட்சத்திரம். ஸோ ஜென்ரலா பார்க்கும்போது நிறைய கிரகங்கள் வந்து ஒரு ரெண்டு கிரகங்கள் அஸ்த சந்திரன் சாரம். திருவாதிரையில பாத்தீங்கன்னா செவ்வாய் புதன். அப்ப திருவாதிரை அப்படிங்கும் போதே அதுலயே நம்ம புரிஞ்சுக்க கூடியது ஒரே ஒரு பிரச்சனை இருக்கும். ஏன்னா ஆட்சி பெற்ற சந்திரன்கிறதுனால உயிரை ஒண்ணும் பண்ணல அப்படிங்கிறதுனாலையும் காலபுருஷனுக்கு மூன்றாம் இடம் அஃபெக்ட் ஆயிருக்கு அப்படிங்கிறதுனால தொண்டையில பாதிப்பு இருக்கான்னு கேட்டேன் உங்களுக்கு. ஆமா அப்படின்னாரு. பேச்சு வரலையான்னு ஆமான்னாரு. ஏன்னா செவ்வாய் அப்படின்னா பேச்சுக்கு கிரகம் வந்து செவ்வாய், ரெண்டாம் இடம் தான் காலபுருஷனுக்கு ரெண்டாம் இடம் வாய், செவ்வாய் தான் அதுக்கு அதிபதி, பேச்சுக்கான அதிபதி வந்து செவ்வாய். கூட வந்து புதன் சம்பந்தப்படணும். ஏன்னா அவர் மூணாம் அதிபதி. அந்த தசை நார்கள், குரல் வலை இதெல்லாம் வந்து புதனோட சம்பந்தப்பட்டு கொடுக்கறதுனால புதனும் சம்பந்தப்படணும். ரெண்டுமே வந்து இது திருவாதிரை நட்சத்திரத்துல இருக்கிறதுனால அந்த தசை நார் வந்து ரொம்ப கெட்டியாவும் இறுக்கமாவும் இருந்து பேச்சு வரலையா அப்படின்னு கேட்டேன். ஆமா அப்படின்னு சொன்னார். இந்த குழந்தை பிறந்த நேரம் அப்படின்னு பாத்தீங்கன்னா இவருடைய தந்தைக்கு வந்து ஏன்னா ஏதாவது ஒரு பாதிப்பை கொடுக்கணும்னு சொல்றோம் இல்லையா? சோ அப்ப அந்த தசாபுத்திகளும் அவங்களுக்கு வந்து ஒர்க் அவுட் ஆகணும். அப்பதான் வந்து ஆஹ் அந்த குழந்தை அதுக்கு தகுந்த மாதிரியான ஒரு குழந்தை பிறப்பு அப்படிங்கிறது வந்து நிகழும். இந்த தந்தையோட ஜாதகத்துல இரண்டாம் குழந்தையை பத்தி நம்ம பேசுறோம். அதாவது ஜாதகரோட நிலைப்பாடு அப்படின்னு பார்க்கும்போது உங்களுக்கு ஆஹ் புதன் தசையில சனி புத்தியில புதன் அந்தரத்துல இந்த மாதிரி ஒரு குழந்தை அவருக்கு பிறந்திருக்கு அப்படிங்கிறத சொல்லலாம். ஏன்னா சனி வந்து பாதகஸ்தானத்துல இருக்காரு, அதுவும் ஒரு பாதகத்தை ஏற்படுத்தணும் அப்படிங்கிறது ஒரு விதி. குழந்தை அப்படிங்கும்போது ஏழாம் அதிபதி புதன் சம்பந்தப்படணும். வாக்குக்கார வாக்கு கொடுக்கக்கூடியதுக்கு புதன், புதனும் சம்பந்தப்படணும். அதே மாதிரி ஏழுக்கு ஆறாம் இடம் நோயிஸ் குறிக்கக்கூடிய கிரகம் குரு, குரு வந்து ராகுவோட சம்பந்தப்பட்டுட்டார். இதெல்லாம் வச்சுதான் அவங்களுக்கு கேட்டோம், ஆமான்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு சொல்யூஷன் அப்படின்னு கேட்கும்போது குழந்தையோட ஜாதகப்படி ஒரு வருஷம் வந்து கம்பல்சரி ட்ரீட்மெண்ட் கொடுத்தாகணும். அதுக்கப்புறம் ஸ்பீச் தெரபி அப்படிங்கிறது ஏழு வயசு வரையும் முடியணும் அப்படிங்கிறது ஒரு நிலைப்பாடு. குழந்தையோட ஜாதகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேட்பீங்க இல்லையா, குழந்தையோட ஜாதகம் ஒம்பது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஆறு எட்டு பிஎம் திருப்பூர். இந்த குழந்தைக்கு வந்து வாய் பேச முடியாது. லக்னம் வந்து பார்த்தீங்கன்னா அதே பார்த்தீங்கன்னா ஏழாம் இடமான லக்னம் வந்து கன்னி லக்னம் வரும், சாரி கடக லக்னமா வரும். அதனால இதை வந்து நீங்க பாருங்க. வாழ்க வளமுடன். Kiruthika, eight one triple two eight four eight four zero. இதுல ஏதாவது சந்தேகம் இருந்தால் எனக்கு கால் பண்ணுங்க.